தமிழ் உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். இந்த காணொளியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழ் பண்கள், அதாவது ராகங்களின் தமிழ் பெயர் என்ன, நமக்கு தெரிஞ்ச அந்த ராகம் அப்படிங்கிறதுக்கான தமிழ் பெயர் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இது சென்ற காணொளியிலையும் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியா மீதமுள்ள ராகங்களின் தமிழ் பெயர்களை இந்த காணொளியில பார்ப்போம். பொதுவாக இசைங்கிறது எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதாவது பண்கள் அப்படிங்கிறது எங்குமே எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ நம்ம பொதுவாக நம்ம அன்றாட வாழ்வில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுக்கும் நம்ம முன்னோர்கள் என்னது ஒரு ஒரு வகையான பண்களை, அதாவது இசையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த வகையில் காலையில் என்னென்ன பாடணும், இரவுல என்னென்ன பாடணும், இல்லை பொதுவான ராகங்கள், அதை பொதுவான பண்கள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே ஒரு வரையறை பண்ணி வச்சுருக்காங்க. அந்த வகையில் இப்போ காலையில் பாடுற பண்கள் என்னென்ன, ராகம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புறநீர்மை, பஞ்சமம், இந்தளம், கௌசிகம், காந்தார பஞ்சமம், தக்கேசி, பழம்பஞ்சுரம், நட்டப்பாடை, சாதாரி, இதெல்லாம் வந்து காலையில் பாடுற ஒரு பண் அல்லது ராகம். இப்போ இரவுல பாடுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சீகாமரம், வியாழ kurinchi, அந்தாள kurinchi, கொல்லி, மேகராக kurinchi, பழந்தக்க ராகம், இதெல்லாமே வந்து இரவுல பாடுற ராகம் அப்படின்னு ஒவ்வொரு ராகமும் ஒரு ஒரு வேளையில், அதாவது ஒரு ஒரு நேரத்துல பாடுறதா அமைஞ்சிருக்கு. சில பண்கள், அதாவது பொதுவாக எல்லா நேரங்களிலும் பாடக்கூடிய பண்களும் இருந்திருக்கு. உதாரணமாக செந்துருத்தி, திருத்தாண்டகம், செவ்வழி, இந்த ராகங்கள்லாம், இந்த பண்கள்லாம் என்னது எல்லா நேரத்திலையும் பயன்படுத்தலாம். பொதுவாக நம்ம சொன்னோம்ல, தமிழர்கள் எப்பொழுதுமே வந்து ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு கொண்டாட்டங்களுக்கும் ஒரு ஒரு நிகழ்வுக்கும் ஒரு வகையான இசையை பயன்படுத்துகிறான். அந்த இசையை வந்து எந்த நேரத்துல எந்த பண்ணை பயன்படுத்தணும், எந்த ராகத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத ஏற்கனவே வரையறை பண்ணி வச்சிருக்கான். உதாரணமாக இப்ப நம்ம சாமி ஊர்வலம் நடக்குது அப்படின்னா, இப்ப அதுக்கான அந்த வழிமுறைகள் இருக்கு இல்லையா, அந்த வழிமுறைகள்ல திருப்பள்ளி எழுச்சி, அதாவது காலையில அந்த சாமியை எழுப்புறதுன்னு சொல்லுவாங்கல்ல, திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னா பள்ளின்னா தூங்கும் அறைன்னு நமக்கு தெரியும். அப்ப திருப்பள்ளி, அப்ப சாமி தூங்கும் அறையிலிருந்து சாமி எழுப்புறான் அப்படின்னா அதுக்கு என்ன ராகத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா பூபாளம் அப்படிங்கிற ராகத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பொன்னூஞ்சல். பொன்னூஞ்சலுக்கு என்ன ராகம் பயன்படுத்தியிருக்காங்கன்னா bhairavi, neelambari, ஆனந்த பைரவி, இதெல்லாம் திருப்பொன்னூஞ்சலுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்ததா வந்து திருச்சாழல், அதுக்கு வந்து ஆரபி அப்படிங்கிற ஒரு ராகத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து தீவர்த்தனை காமிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, திருப்படையாட்சி, அதுக்கு வந்து ஆனந்த பைரவி அப்படிங்கிற ராகத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இது கடவுளுக்கு மட்டுமா அல்லது சாமி கும்பிடுறது வழிபாட்டு முறைகளுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க. இப்போ நம்மளோட நிகழ்வு அப்படி அன்றாட நிகழ்வுன்னு சொல்லலாம்ல. இப்போ ஒரு திருமண நிகழ்வு அப்படின்னா அதுக்கான ஒவ்வொரு சமயத்திலையும் ஒரு ஒரு நேரத்திலையும் என்னென்ன பாடல்களை பாடணும் அப்படிங்கிறத என்னென்ன ராகத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு வழிமுறையை பின்பற்றிருக்காங்க. அது மாதிரி இப்போ நிச்சயதார்த்த நிகழ்வு அப்படின்னா பியாக்கடை, கானாடா, அந்த மாதிரி ராகங்கள்லாம், அடாரி அந்த மாதிரி ராகங்கள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அது மாதிரி வந்து முகூர்த்தம், இப்போ முகூர்த்தம் நடக்கும்போது என்ன ராகம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நாடக kurinchi, தன்யாசி அந்த அந்த ராகத்தெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ மாப்பிள்ளை அழைப்பு அப்படின்னா கல்யாணி ராகம். ஊர்வலம் புறப்படும் பொழுது அப்படின்னா சங்கராபரணம். ஊர்வலம் போகும் பொழுது அப்படின்னாக்க காம்போதி அல்லது தோடி. இப்போ திருமண இப்போ கூட்டம், திருமணம் நடக்க போகுது, அந்த கூட்டத்தில் என்னென்ன ராகத்தை இசைக்கிறாங்க அப்படின்னா கரகரப்பிரியா. இப்போ தாலி கட்டும் பொழுது அப்படின்னா ஆனந்த பைரவி. இதெல்லாமே வந்து இந்த நாதசுர இசைக்கலைஞர்கள் வந்து அந்த அந்த ராகத்தை பயன்படுத்தி அந்த இசையை, அந்த பண்ணை வந்து எழுப்புவாங்க. இதுக்கெல்லாம் ஒரு வரைமுறையை நம்ம tamilan பின்பற்றிருக்கான். இப்போ இது அப்படின்னா இப்போ இன்னைக்கு நம்ம தெரிஞ்ச அந்த ராகங்கள் அப்படிங்கிற அந்த கர்நாடக இசையில இருக்கிற அந்த சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன, தமிழ்ல நம்ம முன்னோர்கள் என்ன என்ன வகையான சொல்ல பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது ஒவ்வொரு தமிழனும் அறிந்திருக்க வேண்டியது நம்ம கடமை. அந்த வகையில இந்த காணொலியில என்னென்ன ராகங்களுக்கு என்னென்ன தமிழ் பெயர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ neelambari அப்படிங்கிற ராகத்துக்கு இணையான தமிழ் சொல், அதாவது தமிழ் பெயர், தமிழ் பண் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். neelambari அப்படிங்கிறதுக்கு இணையான தமிழ் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க மேக ராக kurinchi அப்படிங்கிறது தான் அது தமிழ் பெயர். இது வந்து ஒரு இரவில் பாடுற ஒரு பண் அல்லது ராகம். இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, இது திருப்பொன்னூஞ்சல் சமயத்தில் இதை பயன்படுத்துவாங்க. இப்போ தமிழ் திரையிசை பாடல்களில் இது எந்த படத்தில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம சில உதாரணங்களை எடுத்து பார்த்தோம்னாக்க, சொல்ல துடிக்குது மனசு அப்படிங்கிற படத்துல வர பூவே செம்பூவே உன் வாசல் வரும் வாசல் என் வாசல். இப்ப சிப்பிக்குள் முகுத்து அந்த படத்துல வர வர ஒரு பாடலான வரம் தந்த சாமிக்கு சுகமான லாலி, அந்த பாடல்லையும் இந்த நீலாம்பரிங்கிற அந்த பண்ணை பயன்படுத்தியிருக்காங்க, ராகத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்த ராகத்துக்கு போயிடலாம். அடுத்த ராகம் வந்து காம்போதி. காம்போதி ராகத்துக்கு இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க தக்கேசி அப்படிங்கிறது தான் காம்போதி ராகத்திற்கு இணையான தமிழ் சொல். இது முன்னாடி நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ஊர்வலம் போகும் பொழுது, அதாவது திருமண ஊர்வலம் போகும்போது இந்த ராகத்தை இசைப்பாங்க. அதாவது நாதசுர கருவியில இந்த ராகத்தை இசைக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அரிகாம்போதி. அரிகாம்போதி அப்படிங்கிறதுக்கு தமிழ் சொல், இணையான தமிழ் பெயர், தமிழ் பண் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க திருத்தாண்டகம். அதுதான் வந்து அரிகாம்போதிக்கு இணையான தமிழ் பெயர். இது எந்த படத்துல நம்ம தமிழ் இசை திரையிசை பாடல்கள்ல வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வருஷம் 16 படத்துல இடம்பெற்ற பழமுதிர்ச்சோலை எனக்காகத்தான் படைத்தவன் படைத்தான் அதற்காகத்தான், இந்த பாட்டு வந்து ஹரிகாம்போதி ராகத்துல உருவாக்கியிருக்காங்க. இது மாதிரி நிறைய திரையிசை பாடல்கள் இருக்கும். அதெல்லாம் என்னங்கிறத நீங்க பகுத்து ஆராயுங்க. நம்ம அடுத்த ராகத்துக்கு போகலாம். அடுத்த ராகம் பார்த்தீங்கன்னாக்கா ஏகதேச காம்போதி. ஏகதேச காம்போதிக்கு இணையான தமிழ் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா தக்க ராகம் அப்படிங்கிறது தான் அதற்கு இணையான தமிழ் பண் அப்படிங்கிறது சொல்றோம். அடுத்த ராகம். அடுத்த ராகம் அப்படின்னா maalahari. maalahari அப்படிங்கிற ராகத்தோட தமிழ் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது kurinchi. kurinchi அப்படிங்கிறது தான் இதுக்கு இணையான தமிழ் சொல். இது ஒரு காலையில் பாடுற ராகம். இது ஒரு அமைதியான உணர்வை வெளிப்படுத்துகிற ராகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ராகத்தை பாடுனா மனுஷ மனசுல இருக்கிற அந்த மாசு, அந்த கலக்கம் எல்லாம் நீங்கி புத்துணர்வு பெறுவான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இது தமிழ் திரைசை படத்துல என்ன மௌன கீதம் அப்படிங்கிற படத்துல ஒரு பாட்டு இருக்குல்ல, மூக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா, அந்த பாடல் வந்து இந்த maalahari ராகத்துல அமைஞ்சிருக்கு. அடுத்ததான் நம்ம பார்க்க போற ராகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா bhairavi. bhairavi ராகம் இது ஒரு திரைப்படத்தோட பெயர் அப்படிங்கிறதுனால பலரும் இதை நம்ம அறிந்திருப்போம். இதுக்கு இணையான தமிழ் பெயர் அப்படி என்னன்னு பார்ப்போம். கௌசிகம் அப்படிங்கிறது தான் இதுக்கு வந்து இணையான தமிழ் பெயர். கௌசிகம் அப்படின்னா என்ன தமிழ்ல பொருள் அப்படின்னா ஒப்புமை, அதுக்கு இணையானது அல்லது ஒப்புமைப்படுத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது தமிழ் திரை இசை பாடல்கள்ல என்ன பாடல்களை பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அபூர்வ ராகம் படத்துல இடம்பெற்றிருக்க அதிசய ராகம் ஆனந்த ராகம், அந்த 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 பாடல் வந்து இந்த bhairavi ராகத்துல, அதாவது கௌசிக பண்ணில் உருவாக்கியிருக்காங்க. நம்ம அடுத்த ராகத்துக்கு போவோம்.
அடுத்தது வந்து சங்கராபரணம். சங்கராபரணத்துக்கு தமிழ் சொல், தமிழ் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க பழம் பஞ்சுரம் அப்படிங்கிறது தான் சங்கராபரணத்திற்கு இணையான தமிழ் பண்ணோட பெயர். இது என்ன படத்துல பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா அந்த கடல் மீன்கள் படத்துல இடம்பெற்ற தாலாட்டுதே வானம் தள்ளாடுதே மேகம் தாழாமல் மடி மீது தார்மீக கல்யாணம், இந்த பாடல் வந்து இந்த சங்கராபரணம் ராகத்தில் அமைஞ்சிருக்கு. அது மாதிரி சிங்காரவேலன் படத்தில் இடம்பெற்றிருக்கிற புதுச்சேரி கச்சேரி எக்கச்சக்க பாட்டி ஒன்று பிடிச்சேன், புது டைகராச்சாரி வரதாச்சாரி போல படித்தேன், அந்த பாட்டும் வந்து சங்கராபரணம் ராகத்தில் இசையமைக்கப்பட்டிருக்கு. அடுத்த ராகத்தை நம்ம பார்ப்போம். அடுத்த ராகம் வந்து நாத நாமக்கிரியை அப்படிங்கிற ராகம். இதற்கு இணையான தமிழ் பெயர் என்னன்னு பார்த்தோம்னாக்க குறுந்தொகை அப்படிங்கிறது தான் இதுக்கு இணையான தமிழ் பண்ணோட பெயர். அடுத்த ராகம் சாமா ராகம். இதுக்கு இணையான தமிழ் சொல் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னாக்க அந்தாளி kurinchi அப்படிங்கிறது தான் இதுக்கு இணையான தமிழ் பண், அந்தாளி kurinchi. இது தமிழ் சினிமாவில் அந்த குழுவாளிலே முத்து வந்தல்லோ அந்த முத்து படத்தில் இடம்பெற்றிருக்கிற அந்த பாட்டு வந்து இந்த சாமா ராகத்தில் இடம்பெற்றிருக்கு. கேதாரா கௌளம் அப்படிங்கிற ராகத்திற்கு இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க காந்தார பஞ்சமம் அப்படிங்கிறது தான் இதற்கு இணையான தமிழ் பண். இப்போ இது தமிழ் சினிமாவில் எந்த பாடல் நமக்கு மிகவும் தெரிந்த ஒரு பாடல், இது ஒரு பொன் மாலை பொழுது வானமகள் நாணுகிறாள் வேறு உடை பூணுகிறாள், இது ஒரு பொன் மாலை பொழுது. இது நிழல்கள் படத்துல இடம்பெற்ற அந்த ஒரு பாடல். இது வந்து வைரமுத்து எழுதினதுன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த பாடல் வந்து காந்தார பஞ்சமம் அப்படிங்கிற தமிழ் பண்ணில் இசையமைக்கப்பட்டிருக்கு. நம்ம அடுத்த ராகத்துக்கு போயிடலாம். அடுத்த ராகம் வந்து மத்திய மாவதி. மத்திய மாவதி ராகத்திற்கு இணையான தமிழ் சொல் என்ன, தமிழ் பண்ணோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா செந்துருத்தி. செந்துருத்தி அப்படிங்கிறது தான் மத்திய மாவதி அப்படிங்கிற அந்த ராகத்துக்கு இணையான தமிழ் பெயர். இது நம்ம தமிழ் சினிமாவில் சிப்பிக்குள் முத்து படத்தில் இடம்பெற்ற துள்ளி துள்ளி நீ பாடம்மா அந்த பாட்டுலேயும், இந்த கொடி பறக்குது அப்படிங்கிற படத்தில் வந்து சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு கண்டது யார் கண்டு கொண்டேன் ஒரு பாடல் வரும் இல்லைங்களா, அந்த பாடல்லையும் இந்த மத்தியமாவதி அப்படிங்கிற செந்துருத்தி பண் வந்து இசையமைக்கப்பட்டிருக்கு. அடுத்த பண்ணோட பெயர் பார்த்தீங்கன்னாக்கா நவரோகி. நவரோகி அப்படிங்கிறது தமிழ் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கொல்லி கவ்வாமை அப்படிங்கிறது தான் தமிழ் பண்ணோட பெயராக இருக்கு. அடுத்த ராகம் பார்ப்போம். ஆஹிரி. ஆஹிரி அப்படிங்கிற அந்த ராகத்துக்கு இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பண் பஞ்சமம். பண் பஞ்சமம் அல்லது பஞ்சமம். பண்ணா நமக்கு தெரியும் தமிழ் பண்ணு. பஞ்சமம் அப்படிங்கிறது ஒரு அதுக்கான இணையான தமிழ் பெயராக இருக்கு. இது வந்து ஒரு சோகமான சூழ்நிலையில வந்து இசைக்கப்படும் அந்த உணர்வை, சோக உணர்வை வெளிப்படுத்துகிற ஒரு ராகமாக இந்த ராகம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கவிக்குயில் படத்தில் இடம்பெற்ற குயிலே கவிக்குயிலே யார் வரவை தேடுகிறாய் அந்த பாடல் வந்து இந்த ஆஹிரி ராகத்துல அமைஞ்சிருக்கு. அடுத்தது என்ன ராகம் அப்படின்னாக்க புன்னாக வாராளி. அந்த ராகத்தோட தமிழ் பெயர் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு ஏகா மரம் அப்படிங்கிறது தான் இணையான தமிழ் சொல். இப்போ இது எந்த திரையிசை பாடல்கள் வந்திருக்குன்னா, இப்போ நம்ம அண்மையில கேட்டு ரசித்த ஊ சொல்றியா ஊ சொல்றியா அப்படிங்கிற அந்த புஷ்பா படத்துல இடம்பெற்ற அந்த பாட்டு வந்து இந்த புன்னாக வராளி அப்படிங்கிற அந்த ஏகா மரம் அப்படிங்கிற தமிழ் பண் இதில் தான் இசையமைக்கப்பட்டிருக்கு. நம்ம அடுத்த ராகத்தோட பேரும் அதுக்கு இணையான தமிழ் பேரும் பார்த்துருவோம். இது சிந்து கன்னடா அப்படிங்கிற அந்த ராகத்துக்கு இணையான தமிழ் சொல் அப்படி என்னன்னு பார்த்தோம்னாக்க கொல்லி கவ்வானம் அப்படிங்கிறது தான் இதுக்கு இணையான தமிழ் பெயர். இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். இதுக்கு உங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் அதனை தெரிவிங்க. இதில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் தெரிவிங்க. அதை நம்ம வர காணொலிகளில் சரி பண்ணிப்போம். இதுவரை இந்த காணொலியை கண்டு மகிழ்ந்த அல்லது கண்டு ரசித்த தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மறுமுறை வணக்கம். நன்றி.